அனைவருக்கும் வணக்கம். சிலரை பார்த்தால் நான் ஓடுவேன். ஏன் ஓடுவேன் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்களை பார்த்தும் யாராவது ஓடாமல் இருக்க இதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். முக்கியமான மூன்று காரணங்கள். முதல் காரணம், அவர்களை பற்றி மட்டுமே பேசுவார்கள். அவர்கள் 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 ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் செய்ததை கூட ஏதோ ஒரு நிமிடத்துக்கு முன்பாக செய்தது போல பெருமையாக பேசுவார்கள். அவர்களுடைய சாதனைகளை பற்றி பேசுவார்கள். அவர்கள் பட்ட கஷ்டங்களை பற்றி பேசுவார்கள். இரண்டாவது, அவர்கள் குடும்பத்தை மட்டும் பேசுவார்கள். அவர்கள் குடும்பத்தை மட்டும் பேசும் பொழுது அவர்களுடைய பங்களிப்பு என்னவோ அதைவே அதிகமாக பேசுவார்கள். அவர்களுடைய குடும்பத்தில் வளர்த்துகிற நாய், பூனை அனைத்தையும் அவர்களுடைய பங்களிப்பு என்னவோ அதை பேசுவார்கள். பிஸ்கட் போட்டது, உணவு போட்டது, வெளியே கூட்டி செல்வது, குளிப்பாட்டி விடுவது, அவர்கள் வீட்டில் ஒரு செடி வைப்பதை கூட அவர்கள் அந்த செடிக்கு எவ்வளவு தண்ணீர் ஊற்றினார்கள் என்பதை பற்றி பேசுவார்கள். எவ்வளவு நேரம் அந்த செடியவே சுற்றி வந்தார்கள் என்பதை பற்றி பேசுவார்கள். மூன்றாவது, அவர்கள் பணிபுரிகிற இடங்களை பற்றி பேசுவார்கள். அவர்களுடைய தொழிலை பற்றி பேசுவார்கள். அதிலே பலரும் இருந்தாலும் அவர்கள் அதில் என்ன செய்கிறார்களோ அதை மட்டுமே பேசுவார்கள். அவர் எடுக்கிற முடிவை பற்றியுமே பேசுவார்கள். அவர் செய்கிற செயலை மட்டுமே பேசுவார்கள். இந்த மூணு காரணங்களையும் பாருங்கள். அவர்தான் பேசுகிறார், அவரை பற்றியுமே பேசுகிறார், அவர் குடும்பத்தை பற்றியே பேசுகிறார், அவர் பணிபுரிகிற இடத்தை பற்றியே பேசுகிறார், அவர் செய்கிற வேலையை மட்டுமே பேசுகிறார், அவர் வளர்த்துகிற நாயை பற்றியே பேசுகிறார், அவர் வளர்த்துகிற பூனை பற்றியே பேசுகிறார், அவர் வளர்த்துகிற செடியை பற்றியே பேசுகிறார். அப்போ இந்த உலகத்தில் மற்றவர்களும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அவர்களுக்கென்று ஒரு குடும்பம் இருக்கும், அவர்களுக்கென்று ஒரு விருப்பம் இருக்கும், அவர்களுக்கென்று ஒரு மனம் இருக்கும். அதெல்லாம் இங்கே கேட்பதற்கு அவர் எப்பொழுதும் தன் காதை கொடுத்ததில்லை. எப்பொழுது அடுத்தவன் காதில் ரத்தம் வர வர பேச வேண்டுமோ அதை மட்டுமே செய்கிறார். எந்த நொடியிலும் செய்கிறார். ஒருவன் சாமி கும்பிட செல்லும் பொழுது கூட இவருடைய கதையை கேள், நீ சாமி அப்புறம் கும்பிடு. ஒருவன் கல்யாணத்துக்கு சென்றால் கூட கல்யாணத்தை அப்புறம் பார்த்துக்கலாம், நான் சொல்கிற நியாயத்தை கேள். ஒரு ரேஷன் கடையில் ஒரு அரிசி வாங்க பருப்பு வாங்க கீவில் நின்று கொண்டிருந்தால் கூட அரிசி அப்புறம் வாங்கிக்கொள், சர்க்கரை அப்புறம் வாங்கிக்கொள், சர்க்கரையாக பேசுகிறேன், என் பேச்சை நீ கேள் என்று எப்பொழுதும் இருபத்தி நாலு மணி நேரமும் எதிரே வருகிற ஒரு மனிதனை பார்த்தால் இவர்கள் இவர்களுடைய கதையை பேசுகிறார்கள், இவரை பற்றியே பேசுகிறார்கள், இவர் செய்கிற தொழிலை பற்றியே பேசுகிறார்கள்.
இந்த சமூகத்தில் இவர் ஒரு பங்குதாரராகவே இல்லை. சமூகம் இவர்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறது. சமூகத்தை என்னை பற்றி பேசுவதற்குத்தான் பயன்படுத்துவேன், வேறு யாரை பற்றி பேசுவதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன். இது பேசுகிற வாய் கேட்கிற காதல்ல. நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன். என் பேச்சை நீ இருபத்தி நாலாம் கேட்டுக்கொடு, அதன்படிதான் நீ வாழ வேண்டும். அதற்குத்தான் நீ பிறந்திருக்கிறாய். நீ பேசவே கூடாது. உனக்கென்று ஒரு விருப்பம் இருக்கவே கூடாது. உனக்கென்று ஒரு மனம் இருக்கக்கூடாது. உனக்கு குடும்பம் இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாதே. என் கதையை கேள். எப்பொழுதும் என் பேச்சை கேட்டுக்கொண்டே இரு. ஏனென்றால் என்னை விட உலகத்தில் முக்கியமானது இந்த உலகத்தில் இல்லை. அப்படித்தான் நான் பிறந்ததிலிருந்து இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதனால் என் பேச்சை நீ கேட்டுக்கொண்டே இரு என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற அவர்களை பார்த்து நான் ஓடுகிறேன். நான் அவர்களை ஒரு மனநோயாளியாகவே பார்க்கிறேன். மனநோயாளி தான் எப்பொழுதும் தான் மட்டுமே இந்த உலகத்தில் இருப்பது போன்ற எண்ணத்தோடு இருந்து தனக்குத்தானே பேசி கொண்டிருப்பார். அதிலிருந்து கொஞ்சம் வித்தியாசம். எதிரிலே ஒரு ஆளை வைத்து பேசுகிறார், அவர் மட்டும் பேசுகிறார், அவரை மட்டும் பேசுகிறார், அவர் தொழிலை மட்டும் பேசுகிறார், அவர் சார்ந்த விஷயங்களை மட்டும் பேசுகிறார். நீங்களும் அப்படி பேசினால் நீங்களும் அதே வகையில்தான் சேர்வீர்கள். எப்பொழுது சமூகத்தில் நாம் ஒரு அங்கத்தினர், நம்மை போன்றே மற்றவர்களுக்கும் குடும்பம் இருக்கிறது, அவர்களுடைய பேச்சையும் நாம் காது கொடுத்து கேட்க வேண்டும் என்று யார் வாழ விரும்புகிறார்களோ அவர்கள் இந்த சமூகத்திற்கு தேவையான நண்பர்கள், அன்பர்கள், மனிதர்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.